ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் என்னுடைய தீபத்தினை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? அதிலும் நீ என்னுடைய தேங்காய் தீபத்தினை அல்லவா பார்த்திருக்கின்றாய். என் குழந்தையே, இதனை தொட்டு நீ உள்ளே வந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை இன்று சொல்லப் போகிறேன். இது உன்னுடைய குடும்பம் சம்பந்தமானது. என் பிள்ளையே, உன்னுடைய இரத்த உறவில் இருக்கின்ற ஒருவரை தீய சக்தி அங்கே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அப்பன் சொல்லும் பொழுது உனக்கு இதுவெல்லாம் வேடிக்கையாக கூட இருக்கலாம், இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் இதுதான் உண்மை. என் பிள்ளையே, அப்பன் சொல்வதை கேட்டு உடனடியாக அவர்களை பிடித்திருக்கின்ற அந்த தீய சக்தியிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் வாழ்க்கையானது நரகமாக மாறிவிடும். என் தங்கமே, அந்த இரத்த உறவு யார் என்று உன்னிடத்திலே அடையாளத்தை சொல்லிவிடுகிறேன். நீ நிச்சயமாக அது யார் என்று புரிந்து கொண்டு அவர்களை உடனடியாக காத்திட வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இரத்த உறவு ஒன்று எப்பொழுதும் கள்ள கவனம் தெரியாமல் யாரிடத்தில் எதை சொல்ல வேண்டும், யாரிடத்தில் எதை சொல்லக்கூடாது என்ற சூதுவாது எதுவும் தெரியாமல் எப்பொழுதும் வெளிப்படையாகவே எல்லாவற்றையும் பேசக்கூடிய தன்மையினார் இருக்கக்கூடியவர். அவர்கள் வெளிப்படையாக பேசுவதால் என்னவோ சிலருக்கு அவர்களை பிடிக்கும், சிலருக்கெல்லாம் அவர்களை எப்பொழுதுமே பிடிக்காது. இப்பொழுது இவர்கள் பேசுவது சரி என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் சில நாட்களுக்கு பிறகு இவர்களின் கருத்துக்களில் முரண்பாடு ஏற்பட்டு இவர்களை மோசம் என்றும் சொல்லிவிடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு உறவு எப்பொழுதும் அருகில் இருப்பவர்களோடு நெருக்கமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த பேச்சின் காரணமாக அடிக்கடி பிரச்சனைகளையும் இழுத்து கொண்டு வந்து விடுகிறார்கள். யார் ஒருவரிடம் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் இவர்களுக்கும் கூடிய விரைவில் பிரச்சனைகள் வரத்தான் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்குத்தான் இவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் சரியாக இருக்கும். ஆனால் போக போக அதுவே மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறிவிடும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படித்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில்தான் என் தங்கமே, அவருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மாறி மாறி வந்தாலும் ஒரே ஒரு உறவோடு அவர்கள் எப்பொழுதும் பகையினை வளர்க்காமல் நல்ல உறவோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மற்றவர்களின் பார்வைக்கு இந்த உறவு நீடிக்காது என்று தோன்றினாலும் அவர்கள் பல நாள் வழக்கத்தை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு முக்கியமான காரணமும் இருக்கிறது. என் தங்கமே, இதற்கான காரணத்தை நான் இப்போது உன்னிடத்தில் சொல்லி விடுகிறேன். நீ யார் என்று அதற்கு பிறகு கண்டுபிடித்து விடுவாய். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற இரத்த உறவானது அருகில் இருக்கின்ற அந்த உறவோடு எப்பொழுதுமே அதிக நேரம் செலவிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த உறவுதான் காரணம் என்பதை இன்னமும் அவர்கள் உணரவில்லை. அது மட்டுமல்லாமல் இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை ஒன்று விடாமல் யாரை பற்றி பேசுகின்றார்களோ அவர்களிடத்திலேயே இவர்கள் சொல்லி விடுகிறார்கள். இவர்களுடைய பழக்க வழக்கத்தை நிறுத்திக்கொள், நாளை உன்னை மற்றவர்களிடத்தில் இவர்கள் இழுத்துவிட்டு வேடிக்கை பார்ப்பார்கள் என்று நீயும் சொல்லிவிட்டாய். ஆனாலும் அவர்கள் உன்னை விட அந்த உறவுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இப்போது வரை பழகி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, ஒருவருடைய இல்லத்தில் என்ன பிரச்சனை நடக்கிறது என்பதை மற்றவரிடத்தில் சொல்லக்கூடாது அல்லவா? அது மட்டுமல்லாமல் உனக்கான உதவிகள் தேவைப்பட்டால் கூட நல்லவர்களிடத்தில் நீ கேட்கலாமே தவிர இதுபோன்று தீய எண்ணங்கள் கொண்டவர்களிடத்தில் நீ இதையெல்லாம் பேசக்கூடாது அல்லவா? என் பிள்ளையே, அவர்கள் எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய பிரச்சனை என்று நீ ஏதேனும் சொன்னால் உன்னிடத்தில் மனம் வருந்தி கேட்பது போல பேசுவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்திலோ இதையெல்லாம் ஏளனமாக பேசி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தில் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி அங்கே வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களிடத்தில் நம் குடும்ப விஷயங்களை எப்பொழுதும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று நீ அவர்களிடத்தில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறாய். ஆனாலும் இவர்களெல்லாம் திருந்துவதாக இல்லை. என் பிள்ளையே, இவர்களுக்கான உறவு நீண்ட நாட்கள் நீடித்ததற்கான காரணமும் ஒன்று உள்ளது. அது என்ன தெரியுமா? அவர்களுக்கான பொழுதுபோக்கே உன்னுடைய இரத்த உறவுதான். இவர்களிடத்திலிருந்து அவர்களுக்கு பொழுதை போக்குகிற எல்லா செய்திகளும் கிடைத்து விடுகிறது. அதை மற்றவர்களோடு சொல்லி பேசி அங்கே சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தின் நிலையை வெளியில் சொல்லி சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் இவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதுமே மற்றவரின் வேதனைகளுக்கு நாம் ஆறுதலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களின் வேதனைகளுக்கும் கஷ்டத்திற்கும் நாம் சந்தோஷப்படுவதும் கொண்டாட்டத்தில் குதூகலிப்பதும் தவறான விஷயம் அல்லவா? என் பிள்ளையே, இப்பொழுதாவது அப்பன் சொன்ன அந்த தீய சக்தி யார் என்று தெரிந்து கொண்டாயா? அந்த உறவுதான் உண்மையாகவே தீய சக்தி. உன்னுடைய உடன் பிறந்த உறவை ஆட்டி படைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து அவர்கள் மனதையும் மாற்றி வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராகவே உன்னுடைய அந்த இரத்த உறவையும் திருப்புவதற்கான எல்லா முயற்சிகளையும் அங்கே நாள்தோறும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற பிரச்சனைகளினால் நீ ஏற்கனவே மனம் உடைந்து போய்தான் இருக்கின்றாய். என்றாவது இவர்களிடத்தில் சென்று கேட்டு விடலாமா? எதற்கு உங்களுக்கெல்லாம் இது போன்ற தேவையில்லாத வேலைகள் என்று சொல்லிவிடலாமா? ஓங்கி அறைந்து விடலாமா என்று கூட உனக்குள்ளே தோன்றுகிறது. இருந்தாலும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ நாள்தோறும் ஆதங்கத்தோடு தான் இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய இரத்த உறவை நினைக்கும் பொழுது சில நேரங்களில் உனக்கே வேதனையாகத்தான் இருக்கிறது. இந்த அளவிற்கு ஒருவரால் வெள்ளந்தியாக இருக்க முடியுமா? தன்னோடு பழகுகின்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்று கூட தெரியாமல் இப்படி பேசி கொண்டிருக்கிறார்களே என்று நீ மனவேதனை அடைகிறாய். அதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் இப்போது வரை நீ தவிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, சரி பரவாயில்லை என்று இதையெல்லாம் இப்படியே விட்டுவிட முடியாது அல்லவா? நம்முடைய குடும்பத்தின் பெயரை வெளியில் அசிங்கப்படுத்தி விடுகிறார்களே, மற்றவர்களின் முன்னிலையில் கேவலப்படுத்தி விடுகிறார்களே என்ற கோபமும், அதே கோபத்தினால் நீ அவர்களுக்கு எதையாவது காயத்தை ஏற்படுத்தி விடுவாயோ என்ற பயமும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ என்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி எல்லாம் வேண்டுதலாக சொல்லும் பொழுது உன் அப்பன் உன்னிடத்தில் சொன்ன விஷயங்கள் உனக்கு நினைவிருக்கிறதல்லவா? இது போன்ற மனிதர்களுடைய வேஷங்கள் எல்லாம் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்காது. ஒரு நாள் நிச்சயமாக கலைந்தேதான் தீரும். அடுத்தவர்கள் குடும்பத்தில் கலகம் மூட்டுவதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதும் இவர்களின் முதலாவது வேலையாக வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களால் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் ஒருபோதும் செய்ய முடியாது. இன்று இல்லை என்றாலும் இன்னொரு நாள் இவர்கள் நிச்சயமாக மாட்டிக்கொள்ளத்தான் போகிறார்கள். தன்னுடைய பேச்சினாலேயே இவர்கள் மற்றவர்களிடத்தில் கெட்ட பெயரினை வாங்கத்தான் போகிறார்கள். எல்லோரும் நீண்ட நாட்களுக்கு நல்லவர்கள் போல நடிக்க முடியாது என்பதைத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய இரத்த உறவு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக இவர்களின் உண்மையான முகத்தை தெரிந்து கொண்டுதான் தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் அதற்கான நேரம் நீ எப்பொழுது என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல், என் பிள்ளையே, அப்பன் சொன்ன விஷயத்தை இப்பொழுதே நீ செய்துவிட வேண்டும். என் குழந்தையே, அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய இரத்த உறவிற்கு முதலில் அவர்களின் உண்மையான முகம் என்னவென்பதை நீ காண்பிக்க வேண்டும். அதற்கு நீ செய்ய போகின்ற செயல் என்ன தெரியுமா? அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை இவர்களுக்கு தெரியாமல் பதிவு செய்து நீ உன்னுடைய இரத்த உறவிடத்தில் காண்பிக்க வேண்டும். இதுதான் உண்மையாகவே மற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை நிரூபிப்பதற்கான சரியான ஆதாரமாக இருக்க முடியும். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் யாரும் அடுத்தவர்களை பற்றி சொன்னால் நம்புவது இல்லை. ஆதாரத்தோடு சென்றால்தான் நம்புகின்றார்கள். உன்னுடைய இரத்த உறவை இந்த தீய மனிதர்களிடத்தில் இருந்து வெளிக்கொண்டு வர வேண்டுமென்றால் நீ ஒரு முறை இப்படி செய்து பார். நிச்சயமாக உனக்கு உன்னுடைய இரத்த உறவின் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுவதை கூடிய விரைவில் உணர முடியும். மற்றவர்கள் செய்வதை நம்பாதவர்கள் அவர்கள் செய்வதை கண்ணார கண்டாலும் காதால் கேட்டாலும் அதன் பிறகாவது நிச்சயமாக திருந்து விடுவார்கள் அல்லவா? என் தங்கமே, அதைத்தான் அப்பன் உன்னிடத்தில் செய்யச் சொல்கின்றேன். இதில் இருக்கின்ற முக்கியத்துவம் என்னவென்பதை நீ புரிந்து கொண்டு உடனடியாக செய்துவிட்டால் மிகவும் நல்லது. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களை பற்றியும் தவறாக பேசுவதும், நீ சென்றால் உன்னிடத்தில் அவர்களை பற்றி தவறாக சொல்வதுமாக இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் கூடவா ஒருவர் வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைக்கின்ற அளவிற்குத்தான் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் தங்கமே, இனி இந்த வாழ்க்கையில் இனிமேலாவது உன் இரத்த உறவுகளுக்குள்ளும் குடும்பத்திற்குள்ளும் ஒற்றுமையாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்ப விஷயங்களில் மற்றவர்கள் நுழைய விடாமல் நீங்கள் தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த முறை இதை நீ தவறவிட்டால் அதன் பிறகு உன் குடும்பத்தில் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் தடையில்லாமல் அவர்கள் நிகழ்த்தி காட்டி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த விஷயத்தை நீ யோசித்து பார்த்து இதை நீ கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். அதன் பிறகு உன் இரத்த உறவானது அந்த தீய சக்தியிடமிருந்து மீண்டு வந்து விடுவார். உன்னுடைய இரத்த உறவினை அவர்களிடத்திலிருந்து பிரித்த பிறகுதான் அந்த தீய சக்தி மனிதர்களுக்கு தண்டனை கிடைக்கும். இப்பொழுதே நானாக அந்த தண்டனைகளை எல்லாம் கொடுத்து விட்டேன் என்றால் அது உன் இரத்த உறவினையும் வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் அப்பன் சொன்ன விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு நீ இந்த விஷயத்தை சரியாக செய்துவிட வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.